Canada Revenue Agency என்று சொல்லப்படும் CRA சேவைகள் மேம்படுத்தப்பட்ட பிறகு நடைபெறும் முதல் வரி தாக்கல் காலம் எதிர்வரும் திங்கட்கிழமை தொடங்குகிறது. கடந்த ஆண்டு நீண்ட காத்திருப்பு நேரம் மற்றும் தவறான ஆலோசனைகள் குறித்து கடும் விமர்சனங்கள் எழுந்ததை தொடர்ந்து CRA தனது சேவைகளை முழுமையாக மறுசீரமைத்துள்ளது. 2025 வரி தாக்கல் காலம் ஏப்ரல் 30 வரை நீடிக்கும். இந்த ஆண்டில் முக்கிய மாற்றங்கள் CRA my account சேவையில் செய்யப்பட்டுள்ளன. வரி செலுத்துவோர் இப்போது தங்களின் நிலுவைத் தொகையை நிர்வகிக்கவும் கட்டண திட்டம் அமைக்கவும் நேரடியாக ஆன்லைனில் செய்யலாம். கணக்கிலிருந்து நிறுத்தப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு கேள்விகள் மூலம் மீண்டும் அணுகல் கிடைக்கும். புதிய பயனர்கள் தபால் மூலம் கடவுச்சொல்லுக்கு காத்திருக்காமல் அரசு வழங்கிய அடையாள அட்டையின் மூலம் உடனடியாக சரிபார்க்கலாம். மேலும் மதிப்பீட்டு அறிவிப்புகள் என்று சொல்லப்படும் நோட்டீஸ் ஆஃப் அசஸ்மெண்ட் இனி தபால் மூலம் அனுப்பப்பட மாட்டாது என்று கூறப்படுகிறது. அது ஆன்லைனில் மட்டும் கிடைக்கும் என்றும் 24 மணி நேர AI support சேவை விரிவுபடுத்தப்படவுள்ளது. வார நாட்களில் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை நேரடி ஆன்லைன் சாட் சேவையும் வழங்கப்படும். அழைப்புக்கான சேவையை மேம்படுத்த CRA கூடுதலாக 1500 கால் சென்டர் பணியாளர்களை நியமித்து வருகிறது. உச்சக்கட்ட வரி காலங்களில் தினசரி 90,000 வரை அழைப்புகள் வரும் நிலையில் 70% அழைப்புகளுக்கு பதிலளிப்பதே இலக்கு என CRA தெரிவித்துள்ளது. காத்திருப்பு நேரத்தை 30 நிமிடங்களுக்கு உட்பட வைத்திருக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஆடிட்டர் ஜெனரல் அறிக்கையில் பதில்களின் துல்லியம் 17% மட்டுமே என தெரிவிக்கப்பட்டது. தற்போது பயிற்சி மற்றும் கண்காணிப்பு மேம்படுத்தப்பட்டதால் துல்லியம் 90% மேல் உயர்ந்துள்ளதாக CRA கூறுகிறது. சில சேவைகளுக்கு, குறிப்பாக T1 திருத்தங்கள் போன்றவை இன்னும் 16 வாரங்கள் வரை செயலாக்க நேரமாகலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் சேவைகள் முன்பை விட குறிப்பிடத்தக்க வகையில் மேம்பட்டுள்ளன என CRA தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.